கடலொடுத்தை நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரந்த கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலக இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வந்தாரை வரவேற்பது தமிழர் பண்பாடு. ஆம், இவ்விழாவிற்கு வருகை புரிந்து இவ்விழா வளாகத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்க வருகிறார் நம் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திரு சே அமித்ராஜ் ஐயா அவர்கள்.
மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் சார் அவர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதை நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் திரு குபேரன் சார் அவர்களே, ஊராட்சி பிரதிநிதி திரு முருகேசன் சார் அவர்களே, பாரதி நகர் கிராம தலைவர் திரு சுரேஷ் அவர்களே, கிளை செயலாளர் திரு
பார்ட்டிசிபென்ட்ஸ் சீக்கிரம் வாங்கப்பா.
திரு துரைராஜ் சார் அவர்களே, முன்னாள் வார்டு உறுப்பினர் சகோதரர் ராஜேஷ் சார் அவர்களே, வட்டார அளவில் மிக எழுச்சியோடு நமது பள்ளியில வந்து இன்றைய நாள் நிகழ்வுல அந்த தடகள போட்டிகள் கடைசியாக கடந்த பத்து நாட்களாக அந்த சிறப்பான முறையில பல்வேறு நிகழ்வுகள் நடந்தது. அந்த தடகள போட்டிகள் வந்து நடைபெற்று நடைபெற இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு பள்ளிகள், அரசு, நகராட்சி மற்றும் மெட்ரிக் மேல்நிலை பள்ளிகள் மற்றும் அவற்றை சார்ந்த தொள்ளாயிரத்து ஐம்பது மாணவர்கள் வந்து இன்றைக்கு நம்ம பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த சிறப்பு நிகழ்வை துவக்கி வைப்பதற்கு பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதன் ஒரு தொடர்ச்சியாக நம்முடைய அன்பான வேண்டு நம்முடைய மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களும் நம்முடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். தலைமை ஆசிரியரின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.